வணக்கம் உறவுகளே. தமிழ் இலக்கியம் கற்போங்கிற வலையொலி தளத்தில் பழமொழி 400ல் இன்றைக்கி இரண்டாவது பாடல் மேல்நிலை அடைதல் அப்படிங்கிற பாடலை பார்க்க போகிறோம். மேல்நிலை அடைதல் அப்படின்னா பெருமையும் புகழுமிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த மேல்நிலை அடைதல். மிக்க பழி பெரிதும் செய்தக்கால் மீட்டதற்கு தக்கது அறியார் தலை சிறத்தல் எக்கர் அடும்பு அலரும் சேர்ப்ப அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல். இது பழமொழி 400னுடைய பாடல் வரி. கடற்கரை பகுதி எப்படி இருக்கும்? மணல் மேடுகளாக தான் இருக்கும். மணல் மேடுகள் எல்லாம் நிறைந்து அடும்பு அப்படிங்கிறது ஒரு கொடி. அப்படி அந்த அடும்பு கொடிகள் நிறைந்தும் அதில் பூக்கள் மிகுந்தும் மணல் மேடுகளாக இருக்கக்கூடிய கடற்கரை நாட்டுக்கு உரிய தலைவனே, நீ மிகுதியான பழி செயல்கள் எல்லாத்தையும் செய்கிறன்னா அதற்கு அந்த பழியையெல்லாம் போக்குவதற்கான செயல்களையும் நீ அறிஞ்சிருக்கணும். ஒருவன் தவறு செய்கிறான் அப்படின்னா அந்த தவறை மீட்டுக்கொள்வதற்கான வழியும் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி அறியாதவன் எப்படி பேரும் புகழும் உடைய மேல் உலகத்திற்கு சென்று ஒரு நிம்மதியான வாழ்வு, அதுதான் மேல்நிலை அடைதல் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காத ஒன்று. ஒருவன் தவறு செய்கின்றானால் அதை திருத்துவதற்கான வழிகளும் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை எனில் அவன் மேல்நிலை அடைவது ஒருபோதும் நடக்காது. அது எவ்வாறு போலனா, அகலினில் உள்ள நீரிலே நீர் துளும்ப குதித்து தூய்மையாவேன் என்பது போல. அதாவது அகல் கடலில் இருக்கிற நீரில் மணற்பகுதியில் இல்லை நீரே இல்லாத ஒரு இடத்துல அந்த நீரில் நீரே இல்லாத ஒரு இடத்துல நீரில் குதித்து அந்த நீர் தழும்பி வந்து என் மேலே தூய்மையாகும் அப்படிங்கிறது மாதிரி நீர் இல்லாத இடத்தில் குளித்து தூய்மை அடைவேன் என்பது போல் ஒருபோதும் நடவாத செயல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இதில் பழமொழி வரி எதுன்னா, அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல் அப்படிங்கிறது தான் பழமொழி. அதாவது மணற்பகுதியில் எப்படி நீர் இல்லாத இடத்துல குளித்து தூய்மை அடைவது எவ்வாறு நடக்காதோ அதுபோல் தீமையை மீட்டதற்குரிய செயல்களை செய்யாதவன் ஒருபோதும் மேல்நிலை அடைய முடியாது அப்படிங்கிறத அந்த பழமொழிக்கான விளக்கம். இது நம்ம வாழ்க்கையோடு எப்போவுமே ஒத்து போகிறது தானே. தப்பு செஞ்சுட்டோம், அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான வழி இல்லை, நமக்கு தெரியலை அப்படின்னா நம்ம என்றைக்குமே யார்கிட்டேயுமே ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாது. ஒருத்தன் ஒரு காலத்தில் தப்பு செஞ்சான், இவன் ரவுடியாக இருந்தான் அப்படின்னா மறுபடியும் அவன் நல்ல செயல்கள்லாம் செஞ்சு திருந்திட்டான் அப்படின்னா, அப்படி இருந்தான்ப்பா, இப்போ எப்படி இருக்கான், திருந்திட்டான், அவனுடைய வாழ்க்கை வளமானதாக ஆயிருச்சுங்கிற ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அந்த வழியே தெரியாதவன் தப்புக்கு மேலே தப்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். ஒருபோதும் மக்கள் மத்தியில் அவனுக்கு நல்ல பேருங்கிறதே கிடைக்காது. இதுதான் இன்றைய பழமொழி, அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோடு பொருத்தி நம்ம வாழ்க்கை பொருந்துமாறும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இது என்றைக்கும் சரி பொருந்தும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
மேல்நிலை அடைதல் எவ்வாறு அப்படிங்கிறதுக்கான பழமொழி விளக்கமும் இன்றைய பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.